Hi friends, welcome to Lakshmi YouTube channel. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் தாங்க வந்திருக்கேன். ஸ்ரீவில்லிபுத்தூர்னாலே எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப தெரிஞ்சது வந்து ஆண்டாள் கோயில் கோபுரம். ஆண்டாள் கோயில் ரொம்ப தெரியுங்க. அந்த கோபுரம் தான் வந்து நம்ம தமிழ்நாட்டோட முத்திரை சின்னமாக இருக்குதுங்க. ரெண்டாவது வந்து ஞாபகத்துக்கு வருவதுன்னு பார்த்தீங்கன்னா பால்கோவா. ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவானாலே எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சது, ரொம்ப ஃபேமஸானதுங்க. அந்த ஊருக்கு தான் நான் வந்திருக்கேன். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது Kalyana Vinayaga Sarees and Kodhai Nighties. அங்கே அந்த ஷாப்புக்கு தானே நான் வந்திருக்கேன். இந்த ஷாப் வந்து என்னோடய ரிலேஷனோட ஷாப் தாங்க. இங்கே வந்து nighties, night dress, readymade blouse, tops எல்லாமே வந்து இவங்களே ஓன் ப்ராடக்ட்டுங்க. கோதை நைட்டின்னு சொல்லிட்டு ஓன் ப்ராடக்டில் தான் இவங்கெல்லாம் வந்து ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ரீட்டைல் ரீட்டைலும் பண்ணிகிட்ருக்காங்க. ஆன்லைன் புக்கிங்கும் இங்கே உண்டுங்க. தமிழ்நாடு முழுக்க நிறைய ஊர்லேருந்து ஆன்லைன் புக்கிங் பண்ணுறாங்க. இவங்களும் வந்து டெலிவரிக்கு ஈஸியாக ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த க நைட்டிஸு, நைட் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இப்போ பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடையில் வந்து நிறைய நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எல்லா நைட்டி கலெக்ஷன்ஸும் நம்ம பார்க்கலாம். இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் வந்து இப்போ உங்களுக்காண்டி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக நம்ம இப்போ பார்க்கலாங்க. இங்கே நிறைய நைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்ச நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ப்ரில் ரகங்க, frill nighties, piping nighties, Titanic nighties, Jaipur nighties, double ஜில் nighties, batik nighties, feeding nighties, brasso nighties, elastic nighties. இது வந்து பார்டர் நைட்டிஸுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன மாடல்ஸ் வேணுமோ எல்லாமே வந்து நீங்கள் ஆன்லைனில் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் புக்கிங்கும் உண்டு.
இங்கே வந்துங்க நைட் ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸும் கிடைக்குதுங்க. இதுவும் அவங்களோட சொந்த தயாரிப்பு தான். சைஸ் வேரியஸாகவே வச்சுருக்காங்க. M size, M size, S size, L size, X L size, double X L சைஸுங்க. எல்லா சைஸஸும் கிடைக்குங்க. கலெக்ஷன்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. தரமாக இருக்குதுங்க எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ரெடிமேட் ப்ளவுஸஸும் வந்து எல்லா சைஸ்லேயுமே கிடைக்குங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. காட்டன் ப்ளவுஸும் இருக்குதுங்க, சில்கி ப்ளவுஸும் இருக்குது. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வாழை நார் பட்டு சாரீஸ் கலெக்ஷன்ஸும் வந்து கிடைக்குதுங்க. நிறைய கலர்ஸும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் சாரீஸ் கலெக்ஷன்ஸும் இங்கே கிடைக்குதுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்க. சாரீஸ் எல்லாமே நல்லா இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ஹெவி ஒர்க்கு கிடையாது, நல்லா இருக்குது. நிறைய சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் வந்து இப்போ உங்களுக்கு கொஞ்சம் சாரீஸ் தான் நான் காட்டியிருக்கிறேன். ஆன்லைன் புக்கிங்கும் உண்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷாப்பில் வந்து டாப்ஸ் கலெக்ஷன்ஸும் சூப்பராக இருக்குதுங்க. நிறைய வெரைட்டிஸ், நிறைய மாடல்ஸோடு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களும் அதை ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சைடில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்கங்க. ட்ரெஸ்ஸஸ்லாம் செம்ம கலெக்ஷன்ஸாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. ஆன்லைன் புக்கிங்கும் பண்ணுறாங்க. வெளியூரில் இருக்கிறவங்க வர முடியலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆன்லைன் புக்கிங்கும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. இந்த ஷாப்பை பற்றி எங்கள் அண்ணன் சொல்லுவாங்கங்க. சொல்லுங்கண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எங்கள் கடையில் வந்து எல்லா ரகமான நைட்டிகளும் டாப்ஸு இது ரெண்டுமே வந்து எங்களுடைய ஓன் ப்ராடக்ட்டு. மற்ற ஐட்டங்கள் வந்து சேரீஸ் வெரைட்டியாக வச்சுருக்குறோம், பனியன் ஜட்டி வச்சுருக்குறோம், சுடிதார் வச்சுருக்குறோம், நைட் ட்ரெஸ் வச்சுருக்குறோம், லெகின்ஸ் வச்சுருக்குறோம், track panties, full pant, half pant எல்லாமே வெரைட்டியாகவும் குவாலிட்டியாகவும் ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்குறோம். நீங்கள் விருப்பப்படும்போது உங்களுக்கான தேவைகள் வரும்போது எங்களிடம் வந்து நீங்கள் ஆர்டரு கொடுத்தீங்கன்னா மொத்தமாகவோ சில்லறைக்கோ உங்களுக்கு ஆன்லைனில் புக் பண்ணி அனுப்புறதுக்கு நாங்கள் தயாராக உள்ளோம்.
இந்த கடையோட லிங்க்கு, ஆன்லைன் புக்கிங் லிங்க் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாருமே வந்து இந்த கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்கங்க.
Friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கங்க. இது வரைக்கும் லக்ஷ்மி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக லக்ஷ்மி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.